வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி.
அரசு அலுவலர்கள், அஹ், நலத்திட்ட உதவிகளை பெ- அஹ், பெற வந்துள்ள பொதுமக்கள், அஹ், ஊடக நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன்.
ஆதி திராவிடர்கள் மற்றும் பழங்குடியினர் ஆணையத்தின் சார்பாக மேனாள் நீதியரசரின் ஆய்வுக் கூட்டம் தஞ்சையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணைய தலைவர் மேனாள் நீதிபதி நீதியரசர் முனைவர் ச. தமிழ்வாணன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் திருமதி ப. பிரியங்கா பங்கஜம் இ ஆ ப முன்னிலையில் துறை அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கிராம பகுதிகளில் உள்ள இரட்டை குவளை முறை, தீண்டாமை மற்றும் வன்கொடுமைகள் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் குறித்து நீதியரசர் தமிழ்வாணன் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் ஆய்வையும் மேற்கொண்டார். வன்கொடுமைகள் வழக்கு தொடர்பாக காவல் நிலையத்தில் சமரசம் கூடாது, வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்த பிறகு அது குறித்த விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். நல வாரியத்தின் சார்பாக நூற்றி ஐம்பத்தி இரண்டு பணியாளர்களுக்கு மூன்று கோடியே ஐம்பத்தி இரண்டு மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஆய்வுக் கூட்டத்தின் நிறைவாக நீதிபதி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
எப்படி ரேட் இருக்கு?
இங்க இப்போ கடந்த கடந்த ஆண்டு அது மாதிரி எம்எஃப் எதுவும் பண்ணலைன்னு காவல்துறை
ஸ்லைடு ஒரு இடத்துல ஒரு எம்எஃப் இருந்தது.
எங்க
ஸ்லைடு போட்டதுல ஒரு எம்எஃப் இருந்தது.
அதாவது இதுல பாத்தீங்கன்னா வன்கொடுமை, இந்த மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு வன்கொடுமை வழக்குகளை இந்த ஆண்டுல எதுவும் முடிக்கல அப்படின்னு சொல்றார் எஸ்பி, காவல்துறை கண்காணிப்பாளர். ஆனா கடந்த ஆண்டுல சில வழக்குகள் இருந்திருக்கு. ஆனா இது கொஞ்சம் தீவிரமா ஆராய்ந்தாதான் உண்மை நிலை தெரிய வரும். பல மாவட்டங்கள்ல, இந்த தஞ்சை மாவட்டமும் அது விதிவிலக்கு இல்லை. சில வழக்குகள் அரசு அதிகாரிகளுடைய கவனத்துக்கே வர முடியல, வர்றதுக்கு முந்தைய அதை முடிச்சிடுறாங்க. அப்ப அப்ப வன்கொடுமை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கு, எல்லா செயல்களும் நடக்குது, கவனத்துக்கு வந்தாதான் இவங்க நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியுது.
ஒரத்தநாட்டில் கேசஸும் அதிகமாக இருக்கு, கன்விக்ஷன் ரேட்டும் அதிக கம்மியாக இருக்கு.
ஆமா, கம்மியா இருக்கு. ஆமா, உரத்தநாடை பொறுத்தவரையில வன்கொடுமை மற்ற பகுதிகளை காட்டிலும் கூடுதலாக உள்ளது உள்ளதாக எங்களுடைய ஆய்வில் தெரிய வருகிறது. அதில் மாவட்ட ஆட்சியரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த ஆணையம் அறிவுறுத்துகிறது.
லெவல் மா விஜிலன்ஸ் கமிட்டி
ஆ நாங்கள் அதை டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விஜிலன்ஸ் பண்ணுறோம்.
இந்த ரிப்போர்ட் வருதா உங்களுக்கு?
ஆ ரிப்போர்ட் வருது. ஆமாம், அதில் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். விஜிலன்ஸ்னா நீங்கள் பேப்பர் மட்டும் பார்க்க முடியாது, பிஹைண்ட் the paper நிறைய விவகாரங்கள் இருக்கேன். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதை பார்க்கணும். அதை ஆழமாக பார்த்தா தான் உண்மை நிலை நமக்கு தெரியும். வெளியில வந்து பார்த்து எல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு போவோம், உள்ள பார்த்தா வேற மாதிரி இருக்கலாமே. ஆக அதை தான் நாங்கள் சொல்றோம். இப்போ மாவட்ட ஆட்சியரும் காவல் கண்காணிப்பாளரும் இது உண்மை நிலையை அறிய வேண்டும். உண்மை நிலையை அறியணும்னா இப்போ காவல்துறை இப்போ போறாங்க, இப்போ இவங்க போனால் சொல்ல மாட்டாங்க. இப்போ கான்ஸ்டபிள் சாதாரணமாக போறாரு மஃப்டியில் விசாரிக்கிறாரு, அவரால் அது உண்மையை அறிய முடியுமே. இந்த இடத்துல இப்படி இருக்கு, அங்கே இருங்க, அங்கே டம்ளர் இந்த டீ கடையில் ரெண்டு டம்ளர் வச்சிருக்காங்க, நீங்கள் போனால் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு ஒரு டம்ளர் தான் காட்டுவான் இல்லையா? அப்போ இந்த அன்டச்சபிலிட்டிங்கிறது விசிபிளாக தெரியாது நமக்கு. சரி, பார்வைக்கு தெரிகிற மாதிரி இருந்தால் நடவடிக்கை எடுப்பாங்களே. அப்போ உள்ளுக்குள்ளேயே சில இதை பண்ணுவாங்க, அதை கண்டறியும். ஆமாம், இவங்க ஹாஸ்டல்லாம் நல்ல முறையில் செயல்படுதுன்றாங்க. மகளிர் ஹாஸ்டல்லாம், ஆதிதிராவிடர் நலத்துறை, மாணவியர் இல்லம், மாணவர் இல்லம்லாம் சுகாதாரமாக நடத்தப்படுறதா சொல்கிறாங்க. அதுவும் நாங்கள் இப்போ இப்போ திடீரென்று ஒரு நாளைக்கு வந்தால் தான் பார்க்க முடியும். இன்றைக்கி சுத்தமாக தான் வச்சுருப்பாங்க. இன்றைய நிலைமையை வச்சு நம்ம கணிக்க முடியாது. இன்னொன்று, இந்த கலப்பு திருமணம் என்பதே தவறு. கலப்புனா ஒரு மாடு மனுஷனு கல்யாணம்னா கலப்பு. இது சாதி மறுப்பு திருமணம். சாதி மறுப்பு திருமணத்திற்கு அண்ணா காலத்திலிருந்து சில மாதிரி இதெல்லாம் கொடுத்தாங்க. அப்ப தங்கப்பதக்கம் கூட கலைஞர் காலத்துல இது பண்ணாங்க.
இலவச வீட்டுமனை பட்டா.
இலவச வீட்டு மனை பட்டா கொடுக்கப்பட்டது. இங்க இருக்கா கொடுக்க
வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க.
இல்லை சார், வேலை
வேலை வாய்ப்பு.
வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க.
வாய்ப்பெல்லாம் ப்ரையாரிட்டி இருக்கு சார்.
இந்த பட்டா கொடுக்குறாங்களா?
ஆ ஆமா, பட்டா எதுவும் ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கல.
பட் பட்டா அந்த மாதிரி எதுவும் ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கறது இல்லை.
இது வரைக்கும் இடஒதுக்கீடு
ஆனா வேலை வாய்ப்புல கொஞ்சம் முன்னுரிமை கொடுக்கணுன்றாங்க.
அது ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட் லெவல்ல பண்றது இருக்கு சார்.
அதில் ஒரு இருக்கு.
கவர்மெண்ட்
டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல அந்த மாதிரி எதுவும் ஸ்டேட் லெவல்
கவர்மெண்ட் லெவல்ல பண்றாங்க, டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இல்லைன்றாங்க.
ஃபஸ்ட்டு முன்னுரிமை
முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது வேலை வாய்ப்புல சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள்.
இல்லை, இப்போ இந்த வேலைவாய்ப்பு வர்றது இன்டர்வியூலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலமே கிடையாது உங்களுக்கு.
ம் ஆ ஆ ஆ ஆ
இப்போ நீங்கள் சமீபத்தில் பாருங்கள், எவ்வளோ இன்டர்வியூ வந்திருந்தாலும் சாதி மறுப்பு திருமணங்களுக்கு ப்ரியாரிட்டி அப்படிங்கிற காலம் இல்லை.
ஆ இல்லை. ஆ,
அதாவது எப்படின்னா அவங்களுக்கு இந்த முன்னாள் இராணுவத்தை அது நீங்கள்
இது நல்ல ஐடியா.
இருக்கு
சிஎம்
அதாவது சாதி மறுப்பு திருமணம் செய்தவங்களுக்கு இந்த அப்ளிகேஷன்ல ஒரு காலம் இல்லைன்றாங்க. இப்போ முன்னாள் படை வீரர்கள் அது மாதிரி அது இது வெவ்வேறு காலங்கள் இருக்குல்ல, அதுல ஆ மாற்றுத்திறனாளிகள் இருக்கு.
மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கும். ஆமாம், அவங்களுக்கு விதவைகளுக்கு இருக்கும்.
அது சாதி மறுப்பு திருமணம் செய்தவங்களுக்கு இருக்கா?
இருக்கு.
ஆணைய ஆணையம் பரிந்துரை செய்யும். அதான் சொல்றேன், அதுக்கு ஆணையம் பரிந்துரை செய்யும்.
Okay sir.
சரி, ஆ வேற ஏதாவது கேட்கணுங்களா?
வாங்கிக்கலாம்.
நன்றி.
நன்றி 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 நன்றி.